Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். சபையாக, குடும்பமாக, விசுவாச பிள்ளைகளாக கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே மீண்டுமாக இந்த ஆசீர்வாத மன்னா என்ற தேவ வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரியுங்கள், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருப்பதாக என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். இன்றைக்கும் கூட நம் கர்த்தரை எப்படி ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் வாய் கர்த்தரின் துதியை சொல்வதாக, மாம்ச தேகமுள்ள யாவும் அவருடைய பரிசுத்த நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்க கடவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் யார்? ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். நம்முடைய ஆண்டவர் யார்? அவர் மாம்சமான யாவருடைய தேவனாய் இருக்கிற பரிசுத்தமுள்ள நாமம் உள்ளவர். அவருக்கு நாமம் பரிசுத்த நாமம், இயேசு பரிசுத்தர். ஆமென், அல்லேலூயா. அவர் பரிசுத்தமுள்ள நாமம் உள்ளவர். நம்முடைய வாய் கர்த்தர் எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். காரணம், அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறார். இன்றைக்கு நம் நாவுகளிலே, நம்முடைய வாய்களிலே அநேக காரியங்களை கர்த்தருக்கு விரோதமாய் நாம் செய்து கர்த்தருடைய நாமத்துக்கு விரோதமாய் பேசலாம். இன்றைக்கு எத்தனையோ வீண் வார்த்தைகளை பேசுகிற வாயை இன்றைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிக்கிற, ஆராதிக்கிற நாவாக, வாயாக நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றி அமைக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. அந்த பரிசுத்தமுள்ள நாமம், இந்த பூமி எங்கிலும் ஒரே ஒரு நாமம்தான், பரிசுத்தமான நாமம். அந்த நாமம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இயேசு ஒருவரே பரிசுத்தர். பிரியமானவர்களே, அந்த நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும், இந்த நாளில் பாருங்க, எப்பொழுதும் பிரச்சனை இருக்கும், என்றென்றைக்கும் போராட்டம் இருக்கும், பற்றாக்குறை, தடை, பலவீனம், வியாதி, படுக்க, தேவைகள் எல்லாம் எப்பொழுதும் என்றென்றைக்கு இருக்கும். ஆனா எல்லாவற்றுக்கும் நடுவில் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியிலே சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் போற்றி பாடத்தக்கவராய் அவர் துதியின் மத்தியிலே, மகிமையுள்ள பிரசன்னத்தின் மத்தியிலே அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. அவருடைய சாயலாய் படைக்கப்பட்ட நீங்களும் நானும் நம்முடைய வாய்களை திறந்து துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். அவர் எப்பொழுதும் துதிக்க துதிக்க நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார், சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுப்பார், சாட்சியாய் நிறுத்துவார், ஜெயத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்ச தேகமுள்ள யாவும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய குடும்பம், சந்ததி, சகல ஜனங்களும் அவரை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். குடும்பமாய் ரட்சிக்கப்பட வேண்டும். கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்வதற்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒப்பு கொடுப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். பரலோக பிதாவே, பரிசுத்தமுள்ள நாமத்தை உடையவரே, மகா பரிசுத்தரே, உம்மை நாங்கள் பணிந்து குனிந்து ஸ்தோத்தரித்து ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய நாமத்தை எங்கள் வாய் எப்பொழுதும் துதிக்க ஸ்தோத்தரிக்க கிருபை செய்வதாக. ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனையோ வீண் வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், எவ்வளவு மோசமான வார்த்தைகள், எவ்வளவு காரியங்களை செய்கிற ஒவ்வொருவரையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாவும் ஒவ்வொரு வாயும் ஒவ்வொரு உள்ளமும் உம்மை எப்பொழுதும் என்றென்றைக்கும் துதிக்கச் செய்வீராக. உம்முடைய வார்த்தை ஒவ்வொருவருக்குள் அனுப்பி விடுவிப்பீராக. ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள ஒவ்வொருவரையும் உமது ஆவிலே நிரப்புவீராக. குடும்பமாய் ரட்சிக்கப்பட ஆண்டவரை ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னபடியே ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இனி ஒவ்வொரு நாளும் எப்பொழுதும் என்றென்றைக்கு உம்மையே துதிக்க உதவி செய்யும். இப்பொழுது ப- பலவீனம், வியாதி, படுக்கை, போராட்டம், பிரச்சனை, தடைகள், பிசாசின் கிரியைகள் எல்லாம் சுட்டரிக்கப்பட்டு விடுதலையாகட்டும். உம்மை ஸ்தோத்தரிக்கும் பொழுது ஜெயம் உண்டாகட்டும். சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. என்றென்றைக்கு எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அவர் பரிசுத்தம் உள்ளவர். ஆமென்.